இந்த வீடியோவில் tenth economics unit one gross domestic product and its growthல developmental path based on G D P and employment, அதாவது வளர்ச்சி பாதையில் GDP மற்றும் வேலைவாய்ப்பு, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். So in development path of India, இந்தியாவுடைய டெவலப்மெண்ட் பாத் எப்படி இருந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு க்ளோஸ்டு ட்ரேடை தான் ஃபாலோ பண்ணாங்க. The policy of closed trade. Closed trade அப்படின்னா வந்துட்டு மூடிய வர்த்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்தியன் பவுண்டரி எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க உள்நாட்டு தொழில்களை, ஓகேவா? ஸோ டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரீஸுக்கு தான் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணாங்க, உந்துதலாக இருந்தாங்க. அதே நேரத்தில் ஃபாரின் ப்ராடக்ட்ஸையும் சரி, ஃபாரின் கம்பெனியையும் சரி, அதை டிபெண்ட் பண்ணுறதை வந்து ரிடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த closed trade அப்படிங்கிறது. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும் இந்த நிலை தான் வந்து தொடர்ந்தது, ஓகேவா? ஸோ அதாவது வந்து இந்த closed trade, policy of closed ட்ரேடை தான் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரியை தான் முழுக்க முழுக்க வந்துட்டு அதுக்கு ஒரு உத்வேகம், உந்துதல் கொடுத்தாங்க. டொமஸ்டிக் ப்ராடக்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க, ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துறது, இது மாதிரி வந்து உள்நாட்டு தொழில்களுக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதை தான் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணாங்க. அதே நேரத்தில் வெளிநாட்டு பொருட்கள், ஃபாரின் ப்ராடக்ட்ஸு, அந்த கம்பெனிஸை வந்து டிபெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறைக்கிறது, இதன் மூலயமா தான் வந்து இந்தியா டெவலப் ஆகும் அப்படின்ட்டு நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும் வந்துட்டு இதை தான் தொடர்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நைன்டீன் நைன்டி ஒனுக்கு அப்புறம் வந்து ஃப்ரீ ட்ரேட் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்தியாவுடைய பார்டரை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. யார் வேணாலும் வரலாம், எந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் வேணாலும் வந்து இங்கே கம்பெனியை கொடுக்கலாம், உங்கள் ப்ராடக்டை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணலான்ட்டு லிபரலைஸ் பண்ணிட்டாங்க, தாராளமயமாக்கிட்டாங்க. ஸோ எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸையும் இங்கே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்தியன் எக்கனாமியில் எல்லா ஃபாரின் கண்ட்ரிஸையும் வந்து அனு அலோவ் பண்ணாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் இயர் பிளான் மூலயமா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேட் பண்ணாங்க. ஸோ இந்தியாவை டெவலப் பண்ணுறதுக்கு வேறு என்ன பண்ணலாம்? ஸோ இனிஷியலாக வந்து closed trade ஃபாலோ பண்ணாங்க. நம்ம கண்ட்ரி ப்ராடக்டை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணாதான் நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து நைன்டீன் நைன்டி ஒன் வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் இல்லை, ஃபாரின் கண்ட்ரிஸும் இங்கே வரணும், நான் ஃபாரின் ப்ராடக்டையும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுதான் வந்து டெவலப்மெண்ட்னு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. கூடவே வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், அப்போ தான் இந்தியா டெவலப் ஆகும் அப்படின்ட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டங்கள் மூலயமா என்ன பண்ணாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன், வேலைவாய்ப்பை உருவாக்குனாங்க, அதிகப்படுத்தினாங்க. ஸோ பாப்புலேஷன் எந்த அளவுக்கு ரைஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஜாபும் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது, எம்ப்ளாய்மெண்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதனால் அந்த லேக்கிங் ஜாப் இல்லாமல் வந்து லேக் ஆகாமல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ரிடியூஸ் பண்ணுச்சு, ஓகேவா? தேவையான அளவு என்ன ஆச்சு அப்படின்னா வேலைவாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இதன் மூலயமா இந்தியாவை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ரூரல் டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸோ ரூரல் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப இந்தியாவில் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா ரூரல் ஏரியா தான். அர்பன் ஏரியா கம்மி தான், நகர்ப்புறங்கள் கம்மி தான், கிராமப்புறங்கள் தான் வந்துட்டு அதிகம். அப்போ அந்த ரூரல் ஏரியாவுடைய டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ தான் இந்தியா டெவலப் ஆகும் அப்படின்ட்டு நம்பினாங்க. ஸோ ரூரல் ஏரியாவுடைய டெவலப்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாங்க. At the same time poverty alleviation, அதாவது வந்து வறுமையை ஒழிக்கணும். ஏன்னா இந்தியாவில் வந்துட்டு அதிக மக்கள் வந்துட்டு பாவர்ட்டியால் வந்து சஃபர் ஆக ஆரம்பித்தாங்க. அதுவும் எப்போ அப்படின்னா நம்ம கண்ட்ரியை வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க நம்மளுடைய ரிசோர்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய ஒட்டுமொத்த வளங்களையும் ரிசோர்ஸஸையும் அவங்க அழிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து பாவர்ட்டி ஸ்ட்ரைக்கன் எக்கனாமி தான் இருந்தது. வறுமையில தான் வந்து நம்ம மக்கள் இருந்தாங்க. ஸோ அந்த பாவர்ட்டியை ஒழிக்கணும், வறுமையை ஒழிக்கணும், அப்போ தான் வந்து இந்தியா டெவலப் ஆகும்ன்ட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு பப்ளிக் செக்டாருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ப்ரைவேட் செக்டாருக்கு, ப்ரைவேட் கம்பெனிஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ்க்கு கீழே தான் வந்துட்டு அவங்க ரன் ஆக வேண்டியதாக இருந்தது. கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பீப்புளை ப்ரொடெக்ட் பண்ணுறது, பீப்புளை பாதுகாக்கவும், அதே நேரத்தில் வந்து மக்களுக்கான வெல்ஃபேர் ஒர்க்கை செய்யறதுக்காகவும் தான் வந்து கவர்மெண்ட் அப்படின்னு நம்பப்பட்டது. ஓகேவா? ஸோ கவர்மெண்ட்னா என்ன? மக்களை வந்து பாதுகா மக்களினுடைய பாதுகாவலனாகவும் மக்களுக்கு தேவையான நல்வாழ்வு திட்டங்களை செயல்படுத்துவதாகவும் தான் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து இருந்தது. அப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு இருந்தது. லாஸ்ட் டூ டிகேட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா GDP வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆச்சு. அதாவது டிகேட்ஸ் அப்படின்னா வந்து பத்தாண்டுகள்னு சொல்லலாம். டூ டிகேட்ஸ்னா இரண்டு பத்தாண்டுகள், அதாவது இருபது ஆண்டுகள். கடந்த இருபது ஆண்டுகளாக வந்து GDP growth வந்துட்டு இன்க்ரீஸ் ஆச்சு. GDP வந்து என்னாச்சு? இன் அதிகமாச்சு, இன்க்ரீஸ் ஆச்சு. பிசிஐயும் இன்க்ரீஸ் ஆச்சு, பர் கேபிட்டா இன்கமும் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பாவர்ட்டி வந்து ரிடியூஸ் ஆச்சு, பாவர்ட்டி குறைஞ்சது, பிசிஐ இன்க்ரீஸ் ஆச்சு, GDP இன்க்ரீஸ் ஆச்சு. பிசிஐ பார்த்தோம் அப்படின்னா டுவெல் இயர்ஸில் டபுள் ஆயிடுச்சு, டுவெல் இயர்ஸில் டபுள் ஆயிடுச்சு. ஸோ இந்தியாவை பிசி பிசிஐ பொறுத்து, அதாவது பர் கேபிட்டா இன்கம்மை பொறுத்து மிடில் இன்கம் கண்ட்ரி கேட்டகரிக்குள்ளே வந்துடுச்சு. லோயர் இன்கம்ல இல்லை, மிடில் இன்கம் க கண்ட்ரி கேட்டகரியில் வந்துட்டு இன்கம்மை பொறுத்து, பர் கேபிட்டா இன்கம்மை பொறுத்து இந்தியாவுடைய லெவல் இன்க்ரீஸ் ஆச்சு. நெக்ஸ்ட்டு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, மக்களினுடைய வாழ்நாள், பிறப்புலேயே வந்துட்டு அவங்களுடைய வாழ்நாள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ட்டு இருந்தது. அது அதில் ஃபைவ் இயர்ஸ் சில்ட்ரன், ஸோ ஐந்து வயதுக்கு உட்பட்ட சில்ட்ரன், அண்டர் ஃபைவ் இயர், ஓகேவா? ஸோ ஐந்து வயதுக்கு உட்பட்ட சில்ட்ரனில் ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து மல்நரிஷ்டாக இருந்தாங்க. ஊட்டச்சத்து குறைபாடோடு தான் வந்து அவங்களாம் பிறந்தாங்க. அது அது மட்டும் இல்லாமல் பதினைந்து வ வயது அல்லது அதற்கு மேற்பட்டவங்க பாப்புலேஷனில் பார்த்தோம் அப்படின்னா aged fifteen years and above பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் இருந்தாங்க. லிட்ரஸி ரேட், அவங்களுடைய லிட்ரஸி ரேட் எவ்வளோ? பதினைந்து வயது அதுக்கு மேற்பட்டவங்களுடைய லிட்ரஸி ரேட்டுக்கு கல்வி அறிவு விகிதம் வந்து சிக்ஸ்டி த்ரீ பர்சன்டேஜாக இருந்தது. நெக்ஸ்ட்டு வேர்ல்டு வைடாக கம்பேர் பண்ணும்போது லோயர் மிடில் இன்கம் கண்ட்ரியில் இந்தியா வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜாக இருந்தது. ஸோ ஒப்பீட்டளவில் குறைந்த நடுத்தர மக்கள் வருவாய் நாடுகளில் வந்துட்டு நடுத்தர வருவாய் நாடுகளில் வந்து செவன்ட்டி ஒன் பர்சன்டேஜில் இந்தியா இருந்தது. நெக்ஸ்ட் ஃபேக்ட், ஸோ இந்தியா வந்து நிறைய டெக்னிக்ஸ், நிறைய விஷயங்களை வந்து இந்தியாவுடைய டெவலப்மெண்ட்டுக்காக வந்து ஃபாலோ பண்ணுச்சு. டிஃப்ரெண்ட் பாத், மற்ற கண்ட்ரீஸை விட இதில் வந்து நிறைய பாத். ஸோ இப்போ நம்ம சொல்லும் போதே சொன்னோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடை ஃபாலோ பண்ணுச்சு, எம்ப்ளாய்மெண்ட்டை ஜென்ரேட் பண்ணுச்சு, ரூரல் டெவலப்மெண்ட் பா ஃபோக்கஸ் பண்ணுச்சு, பாவர்ட்டியை எலிமினேட் பண்ணணும்னு நினச்சிது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய விஷயங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்தியாவை டெவலப் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்தது. Next factors supporting Indian development. So இந்தியாவுடைய முன்னேற்றத்தை ஆதரிக்கும் காரணிகள் என்ன அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒர்க்கிங் பாப்புலேஷன் தான், ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன். ஸோ ஒரு கண்ட்ரி டெவலப் ஆகணும் அப்படின்னா வந்து ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன் வந்துட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கண்ட்ரீஸில் முக்கால்வாசி பேர் வந்து குழந்தைங்களாகவும் வயசானவங்களாகவும் இருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கண்ட்ரி வந்து டெவலப் ஆகிறது கஷ்டம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா குழந்தைங்க வந்து ஒர்க் ஒர்க் பண்ண போகிறது கிடையாது. ஸோ ப்ரொடக்ஷனில் அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்காது. ஓல்டேஜ் பீப்புளும் வந்து என்ன பண்ண முடியாது, ஓல்டு பீப்புளும் வந்துட்டு அவங்களால ஒர்க் பண்ண முடியாது. ஸோ வயசானவங்க அவங்களாலையும் ப்ரொடக்ஷனில் வந்துட்டு இன்வால்வ் ஆக முடியாது. அப்போ ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆனால் தான் அந்த கண்ட்ரி டெவலப் ஆகும். அப்போ ஒரு கண்ட்ரியோடைய டெவலப்மெண்ட் வந்து எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா work working age population. So அப்போ ஏஜ் ஆஃப் தேர்ட்டி ஃபைவ், அதாவது வந்துட்டு முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே வந்துட்டு ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கிற மக்கள் எவ்வளோ அப்படின்னா seven hundred million. So seven hundred million Indians இருந்தாங்க. ஸோ அதனால் இந்தியன் க்ரோ இந்தியாவுடைய க்ரோத் பார்த்தோன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் நல்லாவே இருந்தது. So last D D two decades எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன் வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜாக வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஓகேவா? ஸோ ஒரு நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கு ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்தியாவில் ஸ்ட்ராங் லீகல் சிஸ்டம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்துட்டு டெக்னாலஜிலையும் வந்துட்டு நல்லாவே இருந்தது. இந்தியாவில் வந்து டெக்னாலஜியும் வந்து ஒரு நிபுண நிபுணத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஸோ அதனால் வந்து இது மற்ற கம்பெனிஸை வந்து அட்ராக்ட் பண்ணுச்சு. இன்வார்டு இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய வெளிநாட்டு கம்பெனிலாம் வந்து இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் மெயினாக பார்த்தோன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில். ஸோ பெங்களூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ குளோபலாக வந்து சாஃப்ட்வேர் பிஸ்னஸ்க்கே ஹப்பாக இருக்கிறது எது அப்படின்னா பெங்களூர். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஹப்பாக இருக்கிறது எது அப்படின்னா பெங்களூர். ஸோ அது வந்து மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கு மற்ற எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன் உதாரணமாக வந்துட்டு இருக்குது. ஓகேவா? அந்த அளவுக்கு வந்துட்டு இந்தியா இந்தியாவில் வந்துட்டு அந்த சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் வந்து மற்ற கண்ட்ரீஸையே வந்து அட்ராக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் போடுற அளவுக்கு வந்துட்டு நல்ல நிலையில இருக்குது. ஓகேவா? ஸோ இந்தியா வந்துட்டு நிறைய ஸ்டெப் எடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா அதனுடைய டெவலப்மெண்ட்டை காட்டிகிட்டு இருக்குது. ஓகே, ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்கா? ஸோ க்ரோத், அதாவது development path based on G D P அப்படின்னு எடுத்துக்கிறப்ப இந்தியா வந்து அந்த டெவலப்மெண்ட் பாத்துக்காக வந்து closed trade ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரீ ட்ரேட் ஃபாலோ பண்ணுது, Employment ஜென்ரேஷன், ரூரல் டெவலப்மெண்ட்டு, அதுக்கடுத்து poverty alleviation, ஸோ பப்ளிக் செக்டாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, ப்ரைவேட் செக்டார்ஸ்க்குலாம் வந்து நிறைய ரூல்ஸு, கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு ஃபேவராக இருக்கிறது, பிசிஐ இன்க்ரீஸ் ஆகுறது, GDP இன்க்ரீஸ் ஆகுறது, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது, ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன் வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி லிட்ரஸி ரேட் அதிகமாக்குறது, இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி இந்தியாவை டெவலப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? Any doubt? Thank you.